அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இஸ்லாம் என்றால் பிறர் நலம் நாடுவதே. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் மொத்தம் 5. சலாமுக்கு பதில் கூறுவது. ஒரு முஸ்லீம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்று கூறினால் அதற்கு நாமல் வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்று கூற வேண்டும். அதற்கு 30 நன்மைகள் நம்ம ஏட்டில் எழுதப்படும். தும்பியவருக்கு பதில் சொல்வது. ஒரு முஸ்லிம் தும்பினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவர். அதற்கு நாமல் யர்ஹமுல்லாஹ் என்று கூற வேண்டும். ஜனாசாவை பின்தொடருவது. ஒரு முஸ்லிம் இறந்த பின் ஜனாசாவின் தொழுவையை முடித்த பின் அவங்களை அடக்க செய்யும் வரை நாம் பின்தொடர்ந்து போய் அவங்களை அடக்கம் செய்துவிட்டு வந்தால் நம்மளுக்கு வந்து இரண்டு உஹது மலை அளவிற்கு நம்மளுக்கு நன்மை கிடைக்கிறது. விருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்வது. அவங்க ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, பாராமுகம் பார்க்காம விருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஐந்தாவதா நோய் நலம் விசாரிப்பது. நோய் நலம் விசாரிப்பது கீழே நாம் ஒரு செய்தி பார்ப்போம். ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமை உடல் நலம் விசாரித்தால் அவங்க வந்து காலையில் போய் அவங்களுக்கு வந்து உடல் நலம் விசாரித்தா மாலை வரைக்கும் 70,000 மலக்குமார்கள் வந்து அவங்களுக்காண்டி துவா செய்வாங்களாம். அதே முஸ்லீம் மாலையில் போயிட்டு அவங்களுக்காண்டி போயிட்டு நலம் விசாரித்தா 70,000 மலக்குமார்கள் வந்து அடுத்த நாள் காலை வரைக்கும் அவங்களுக்காண்டி துவா செய்வாங்களாம் என்று கூறினார்கள். அதுக்கப்புறம் சொர்க்கத்திலிருந்து வகை வகை வகையான கனிகள் வந்து பறிக்கப்படுமா நம்மளுக்காண்டி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். நிச்சயமாக அல்லாஹ் தாலா மறுமை நாளில் நம்ம கிட்ட கேட்பானா, ஆதமின் மகனே, நான் பசித்திருந்தேனே, நீ எனக்கு உணவளித்தியா என்று கேட்பானா. அதுக்கு மனிதன் கூறுவான், அகிலத்தாரின் அதிபதியே, நான் எப்படி உனக்கு உணவளிக்க முடியும் என்று கூறுவான். அதுக்கு அல்லாஹ் தாலா கூறுவான், நீ என் மக்களுக்கு உணவளித்திருந்தால் அதில் நீ என்னை பார்த்திருப்பாய் என்று கூறுவான்.
பிறகு அல்லாஹ் தாலா கூறுவான், நான் தவித்திருந்தேனே, நீ எனக்கு தண்ணீர் அளித்தியா என்று கூறுவான். அதுக்கு மனிதன் கூறுவான், அகிலத்தாரின் அதிபதியை நான் எப்படி உனக்கு தண்ணீர் கொடுக்க முடியும் என்று கூறுவான். அதுக்கு அல்லாஹ் தாலா மீண்டும் கூறுவான், நீ என் மக்களுக்கு தண்ணீர் அளித்திருந்தால் அதில் நீ என்னை பார்த்திருப்பாய். நான் அல்லாஹ் தாலா கூறுவான், நான் துணி ஆடை கேட்டிருந்தேனே, நீ எனக்கு அளித்தியா என்று கூறுவான். அதுக்கு மனிதன் கூறுவான், அகிலத்தாரின் அதிபதியை நான் எப்படி உனக்கு கொடுக்க முடியும் என்று கூறுவான். அதுக்கு அல்லாஹ் தாலா கூறுவான், நீ என் மக்களுக்கு நீ உடை அளித்திருந்தால் அதில் நீ என்னை பார்த்திருப்பாய் என்று கூறுவான். நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேனே, நீ என்னை நலம் விசாரித்தாயா என்று அல்லாஹ் தாலா கூறுவான். அதுக்கு மனிதன் கூறுவான், அகிலத்தாரின் அதிபதியை நான் எப்படி உனக்கு நான் நலம் விசாரிக்க முடியும் என்று கூறுவான். அதுக்கு அல்லாஹ் தாலா கூறுவான், நீ என் மக்களிடம் நலம் விசாரித்திருந்தால் அதில் நீ என்னை பார்த்திருப்பாய். எனவே இஸ்லாம் என்றால் பிறர் நலம் நாடுவதே. பிறர் நலம் நாடுவதால் நம்மளுக்கு நன்மைகள் கிடைக்கின்றன. எனவே பிறர் நலம் நாடி நாமளும் மறுமை நாளிற்காக நன்மை சேர்த்து வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.